Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் 32 நாடுகளுக்கு ஈரானுக்கு எதிராக நீங்கள் செயற்பட வேண்டும் என்று அவசர கடிதம் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதிய 32 நாடுகளும் எது என்பதை அவர் வெளியிடவில்லை. அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இதை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கடிதத்தினுடைய சாராம்சம், முதலாவது, ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று பிரகடனப்படுத்த வேண்டும். இரண்டாவது, ஈரானை தலை நிமிர விடாமல் தொடர் அழுத்தங்களை வழங்க வேண்டும். மூன்றாவது, ஈரானை வீழ்த்தும் நடவடிக்கைகளை தொடர்ந்து இணைந்து முன்னெடுக்க வேண்டும். ஈரானை வீழ்த்துவதற்கான பேரணி ஒன்றை உருவாக்குவதற்கு அனைவரும் இணைய வேண்டும் என்று இந்த கடிதத்தில் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை விதித்திருக்கின்றது. அதில் முக்கியமான தடை கொம்பனன்ட் என்று கூறப்படுகின்ற ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்களை சரியான இலக்கு நோக்கி கொண்டு செல்லுகின்ற சிறப்பு சிறு பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கின்றது. ஈரானினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய உற்பத்தி தடைக்காக இது விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இவருக்கு போட்டியாக ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி கட்டார் நாட்டினுடைய எமிருடன் பேசுகின்ற பொழுது ஈரானின் நலன்களுக்கு எதிராக எவர் என்ன செய்தாலும் அவருக்கு எதிராக ஈரானும் நடவடிக்கை எடுக்கும் என்று கூறியிருக்கின்றார். ஈரானுக்கு என்னென்ன வலிகளை எல்லாம் உலக நாடுகள் தருகின்றனவோ அந்த நாடுகளுக்கு அதே வலி திருப்பி வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். ஈரான் இனிமேல் அமைதியாக இருக்காது, எதிர்த்தால் எதிர்ப்பு என்பதில் இனி மாற்றமும் இருக்காது என்று காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். கச்சேரி முடிந்ததா, இனி என்ன நடைபெற வேண்டும் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொசின் அமீர் அப்துல்லாஹியனுடன் தொலைபேசி வழியாக பேசினார். அத்தருணம் ஈரான் நடத்தியது ஒரு புகழ்மிக்க தாக்குதல் என்று அவர் பாராட்டுரை வழங்கியிருக்கின்றார். ஆனால் இது போதும், இதற்கு மேலும் ஆக்ரோஷமாக நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் அது அருந்த பட்டம் போல ஆகிவிடும். அருந்த பட்டத்தை இழுத்து மறுபடியும் கட்ட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சூறாவளியை தடுத்து நிறுத்த முடியாதோ அதுபோல அந்த போரையும் தடுத்து நிறுத்த முடியாமல் போய்விடும். ஆகவே இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றும் மற்ற நாடுகளுடன் நேரடியான ஒரு சண்டைக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூறியிருக்கின்றார். அப்படி செல்வார்களாக இருந்தால் சீனா தலையிட்டு பல விடயங்களை செய்ய முடியாமல் போய்விடும். ஒரு காலமும் எல்லை கடந்து இன்னொரு நாட்டுடன் போருக்கு செல்லாதீர்கள் என்பது இப்போதைய நிலையில் புத்திசாலித்தனமான செயல் என்பதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஈரானுக்கு சீனா புத்திமதி சொல்ல அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லியோட் ஆஸ்டின் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் ஜுவாய் கெலன்டுடன் பேசியிருக்கின்றார். அத்தருணம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சகல வழிகளிலும் உதவி செய்யும், அந்த உதவிகளில் மாற்றமில்லை, ஆனால் இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். ஒன்று, மத்திய கிழக்கில் இஸ்ரேல் எடுக்கின்ற நடவடிக்கைகள் அமைதியை மட்டுமே உருவாக்க வேண்டுமே அல்லாமல் குழப்பத்தை உருவாக்குவதாக அமையக்கூடாது. அமைதி நடவடிக்கைகளுக்கு மட்டும்தான் அமெரிக்கா உதவி செய்யும் என்பது முதல் விடயம். இரண்டாவதாக, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இணைகின்ற பொழுது இருவருக்கும் ஆன ஒரு பொது நலன் இருக்கின்றது. அந்த பொது நலனுக்காக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்யும். இந்த இரண்டு விடயங்களையும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய பொது நலன் பாதிக்கப்படுகின்ற பொழுது அமெரிக்கா களம் இறங்கும் என்பதை மறைமுகமாக இந்த கருத்து சொல்வதாக இருக்கின்றது. அதனால் தான் நாடு தாண்டி சென்றுவிட வேண்டாம் என்று சீனா கூறியிருக்கின்றது. விவகாரத்தை அடுத்த கட்டத்திற்குள் நகர்த்த வேண்டாம் என்று. இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, ஒன்று, இஸ்ரேலிய படைகள் இறங்க முடியாது, ஏனென்றால் பெரும் படை வேண்டும். ஆகவே நீண்ட தூர ஏவுகணைகள் மூலமாக முன்னர் ஈரானையும் சிரியாவையும் லெபனானையும் தாக்கியது போல இஸ்ரேல் தாக்கும். இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் இறங்கி விடுமாக இருந்தால் இஸ்ரேல் ஈரான், லெபனான் ஆகிய இரண்டு நாடுகளுடன் போர் புரிய வேண்டி வரும். அதற்கு இது பொருத்தமான காலம் அல்ல. மேலும் ஹிஸ்புல்லாவிடம் 1,00,000 மோட்டார்கள் இருக்கின்றது. அவர்கள் தொடர்ந்து ஏவுவார்கள், அதையும் சந்திக்க வேண்டி வரும். இதில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் போருக்கு சென்றால் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு வேறு எந்த வழியில் செல்லலாம் என்கின்ற வியூகங்களை இதுவரை வகுத்து வைத்து பொறிகளை அகழ்ந்து வைத்துவிட்டு இஸ்ரேலுக்காக காத்திருக்கின்றது. அவர்கள் வேறொரு பக்கம் நகர்வார்கள். அவர்கள் எப்படி நகரப் போகின்றார்கள் என்பது தெரியாது. இஸ்ரேல் களமிறங்குமாக இருந்தால் எல்லா பக்கங்களினாலும் ஆயுதங்கள் முழங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதை தனியே சமாளிக்க முடியாது. மத்திய கிழக்கு என்பது ஒரு குளவி கூடு போன்றது. கல்லை எறியாமல் கச்சிதமாக காரியத்தை முடிக்க வேண்டும். இஸ்ரேலினுடைய பாதை அவ்வாறு செல்வதற்கான வழிகள் கொண்டதாக இல்லை என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஈரானிடம் அணுகுண்டு இருக்கின்றது. அந்த அணுகுண்டை தயாரித்து முடிப்பதற்கு முன்னதாக இஸ்ரேல் பலமான குண்டு வீச்சுக்களை, ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி அந்த இடத்தையே அழித்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டதாக இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. அதற்கு காரணம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு கண்காணிப்பகத்தை சேர்ந்த IAEA தலைவர் ரபீல் குரோசி கவலை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் மட்டும் அத்தகைய ஒரு முயற்சியில் ஈடுபடுமாக இருந்தால் ஈரானினுடைய அணுகுண்டு வெடிக்கக்கூடிய ஒரு அபாயமும் அதனால் பெரும் அணுப்போர் வரக்கூடிய ஒரு சிக்கலும் இருக்கின்றது என்றும் கவலை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் தன்னுடைய அணுகுண்டை வீசினாலும் ஒன்றுதான், ஈரானிடம் உருவாகி கொண்டிருக்கின்ற அணுகுண்டின் மீது குண்டை வீசி அதை அழித்தாலும் அது அணுகுண்டு வீச்சாகத்தான் முடியும். இதுதான் சர்வதேச நாடுகளின் கவலையாக இருக்கின்றது. இதனால் தான் இஸ்ரேல் தாமதித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தை எப்படி செய்து முடிக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய ராஜதந்திரத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக இந்த செய்திகள் கூறுகின்றன. எனவேதான் இந்த சேவல் சண்டையை பின்னால் இருந்து சேவல்களின் கால்களில் பிளேட்டை கட்டி விடுகின்ற சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இப்படி செய்யுங்கள், இப்படி செய்யாதீர்கள் என்று தங்களுடைய சேவல்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றன. இதனால் தாமதம் ஒன்று ஏற்பட்டிருப்பது மட்டும் உண்மை. இந்த தாக்குதலுக்கு பின்னர் நடைபெற்றிருக்கின்ற முக்கிய அதிர்வலைகளாக இவைகள் இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.